திமுக கட்சியுடன் ஆதவ் அர்ஜுனா அவருக்கு ரகசிய கூட்டணி. அதாவது முதலமைச்சர் மு க Stalin அதே போல உதயநிதி இரண்டு பேர் கிட்டையுமே யாருக்குமே தெரியாம தொடர்ந்து தொடர்புல இருக்கும் ஆதவ் அர்ஜுனா. ஸோ இதனால வஞ்சிக்கப்பட்டு ஏமாற்றப்பட்டு நடிகர் விஜய் அவர் முதுகிலேயே குத்தப்பட்டிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவரால் விஜய் அவர்கள் முதுகுல குத்தப்பட்டிருக்காரு அப்படின்னு, அதாவது சமீபத்துல நடந்த கரூர் சம்பவம் வரைக்கும் நடிகர் விஜய் அவர் ஏமாற்றப்பட்டிருக்காரு. ஆதவ் அர்ஜுனா அவரால் ஏமாற்றப்பட்டு விஜய் முதுகுல குத்தப்பட்டிருக்காரு. சூழ்ச்சி வலையில விஜய் அவர்கள் சிக்கியிருக்காரு அப்படின்னு நேற்றுல இருந்து யாருக்கும் தெரியாத ஒரு புதிய விஷயம் தற்போது வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. அதாவது நடிகர் விஜய் அவர்கள் கட்சி துவங்கினதுக்கு அப்புறமா சில மாதங்கள் கழிச்சு, அதாவது கொஞ்சம் லேட்டாக தான் ஆதவ் அர்ஜுனா விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகம் அதுக்கு உள்ள வந்து அவர் சேர்ந்திருந்தாரு அப்படிங்கிற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது மட்டும் இல்லாம குறிப்பா ஆதவ் அர்ஜுனா திருமாவளவன் அவருடைய கட்சியில இருந்து பிரிஞ்சு தான் நடிகர் விஜய் அவருடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்துல வந்து இணைஞ்சிருந்தாரு அப்படின்னு தான் இந்த விஷயத்த மேலோட்டமா பாக்குற முக்கியமா விஜய் அவருடைய கட்சியில இளம் வயதுல சேர்ந்த தொண்டர்கள், ரசிகர்கள் அவங்க எல்லாருக்குமே ஆதவ் அர்ஜுனா திருமாவளவன் அவர்கிட்ட இருந்து வந்த ஒரு நபர் அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடியே திமுகவுல பல வருஷமா இருந்திருக்காரு ஆதவ் அர்ஜுனா. ஸோ அந்த பழைய கணக்கு, பழைய தொடர்பு யாருக்குமே தெரியாம இன்னும் திமுக கூட முக்கியமா நடிகர் விஜய் அவருக்கு தெரியாமலேயே ஆதவ் அர்ஜுனா அவர் தொடர்புல கண்டிப்பாக இருக்காரு அப்படின்னு யாருக்குமே எதிர்பார்க்காத ஒரு திடுக்கிடும் தகவல் தான் பார்த்தீங்கன்னா தற்போது வெளியே தெரிய வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த விஷயத்த முழுசா கேட்குறப்ப நடிகர் விஜயை பார்த்தீங்கன்னா அவர் தற்போது மிகப்பெரிய அளவில் ஆதவ் அர்ஜுனா அவர் மேல கடும் அதிர்ச்சிக்கு உள் ஆகியிருக்காரு. அதாவது கடந்த சனிக்கிழமை இரவு கரூர் சம்பவம் கண்டிப்பா நம்ம யாருமே இன்னும் பல வருஷத்துக்கு மறக்க முடியாத ஒரு கருப்பு சுவடாக தான் கரூர்ல நடந்த அந்த கோர சம்பவம் இருக்கு. இப்படி இருக்க இந்த விஷயத்துல ஆதவ் அர்ஜுனா கண்டிப்பாக அவர் திமுக அவங்களுடைய கைக்கூலியாக செயல்பட்டிருக்காரு அப்படின்னு தற்போது பிரபல யூடியூபரான மாரிதாஸ் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா அவர் தற்போது ஆதவ் அர்ஜுனா அவருக்கு எதிராக எழுப்பியிருக்காரு. அதுல அவர் முக்கியமா சொல்றது என்ன அப்படின்னா, இந்த கரூர் சம்பவத்துல நடிகர் விஜய் அவர் முதல் குற்றவாளியாக அரசு தரப்பு முக்கியமா போலீஸ் எல்லாருமே முதல் குற்றவாளியா விஜய் அவரை முன் வச்சிருக்காங்க. ஸோ விஜய் அவரை மட்டுமில்ல, அவரை சுத்தி இருக்கிற எல்லாருமே மிகப்பெரிய குற்றவாளிகள் அப்படின்னு இந்த கரூர் சம்பவத்துல எஃப்ஐஆர் போட்ட போலீஸ் எல்லாருமே முதல் குற்றவாளி விஜய், அதுக்கப்புறமா புசி ஆனந்த், முக்கியமா மாவட்ட செயலாளர் அவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. இந்த அளவுக்கு தமிழக காவல்துறை தமிழக வெற்றி கழகத்துக்கு மேல எதிராக பயங்கரமான ஒரு குற்றம் விளைவிக்கக்கூடிய ஒரு சம்பவம் இது அப்படின்னு தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக என்னென்ன மாதிரியான ஆதாரங்கள் கலெக்ட் பண்ணி தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கட்சியையே திமுகவினர்கள் அடியோட முடக்கக்கூடிய அளவுக்கு என்னென்னலாம் செய்யலாமோ அந்த மாதிரியான தீவிரமான நடவடிக்கையில தற்போது காவல்துறையினர்கள், அதாவது திமுக அவங்களுடைய தரப்பு இந்த விஷயத்துல தீவிரமா இறங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே முக்கியமா இந்த எஃப்ஐஆர் போட்டிருக்க எந்த ஒரு இடத்துலையுமே பாத்தீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா அவருடைய பெயர் ஒரு சின்ன இடத்துல கூட குறிப்பிடவே இல்லை. முக்கியமா தவெக கட்சி அப்படின்னாலே நடிகர் விஜய் அவருக்கு வலது கை புசி ஆனந்த் அப்படின்னா இடது கை ஆதவ் அர்ஜுனா அப்படின்னே சொல்லலாம். விஜய் அவருக்கு இரண்டு கை போல இவங்க இரண்டு பேருமே தமிழக வெற்றி கழகத்துல செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்படி இருக்க தமிழக வெற்றி கழகத்தின் இந்த கரூர் கூட்டம் மிகப்பெரிய சோகத்துல முடிஞ்சதுல இருந்து இதுல சம்பந்தப்பட்ட எல்லாரையுமே தற்போது கைது பண்ண அரசு நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. காவல்துறையினர்கள் வலுவான ஆதாரம் எல்லாத்தையுமே ஒண்ணு ஒன்னா சேர்த்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா எந்த ஒரு இடத்துலையுமே ஒரு சின்ன இடத்துலையுமே ஆதவ் அர்ஜுனா அவருடைய பெயரை கூட காவல்துறையினர்கள் அவங்க உச்சரிக்கவே இல்லை. அவரை சந்தேகத்தின் லிஸ்டுக்கு உள்ள கூட ஆதவ் அர்ஜுனா அவரை கொண்டும் வரல. ஸோ இதுதான் தற்போது மக்கள் எல்லாருக்கிட்டையுமே மிகப்பெரிய சந்தேகத்தை ஆதவ் அர்ஜுனா அவர்கிட்ட எழுப்பியிருக்கு. முக்கியமா யூடியூபர் மாரிதாஸ் ஆதவ் அர்ஜுனா விஜய் அவருடைய முதுகுல குத்திட்டாரு, கூடவே இருந்து காலை வாரி இருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அவர் தமிழக வெற்றி கழகத்தின் ஆளே கிடையாது, தொடர்ந்து திமுகவின் ஒரு கைக்கூலி போலதான் ஆதவ் அர்ஜுனா அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு திடுக்கிடும் தகவலை தற்போது யூடியூபர் மாரிதாஸ் அவரு சொல்லியிருக்காரு. ஸோ முக்கியமா அவர் அந்த விஷயத்துல சொல்ற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, திமுக இதுக்கு முன்னாடி அவங்க ஆட்சியில இருந்தப்ப அப்ப லாட்டரி மாஃபியா மாதிரி நடத்தி தமிழகத்துல பல குடும்பங்களை நடுத்தருவுக்கு கொண்டு வந்து போலியான லாட்டரிகளை கோடிக்கணக்கில் வித்து தமிழகத்துல இருந்து பல ஆயிரம் பல ஆயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை சேர்த்தவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா அவருடைய மாமனார். ஸோ அவருடைய பொண்ணை கட்டினவர் தான் இந்த ஆதவ் அர்ஜுனா. இப்பவும் எந்த ஒரு உழைப்பும் இல்லாம சொகுசு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காரு ஆதவ் அர்ஜுனா. அது எல்லாமே தமிழக மக்கள் அவங்க எல்லாரையுமே நடுத்தெருவுக்கு கொண்டு வந்த லாட்டரி பணத்துல இருந்து வந்த காசு அப்படின்னு யூடியூபர் மாரிதாஸ் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா அவர் மேல இந்த குற்றச்சாட்டை பல நாட்களாக அவர் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. அதாவது ஆதவ் அர்ஜுனா அவர் செலவு பண்ற ஒரு ஒரு ரூபாய் கூட திமுக அவங்க இதுக்கு முன்னாடி ஆட்சியில இருந்தப்ப அவங்க கூட கூட்டணியாக சேர்ந்து லாட்டரியில சம்பாரிச்ச பணத்தை தான் ஆதவ் அர்ஜுனா இப்பயும் அவர் பாக்கெட்ல இருந்து எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காசாக எல்லாமே திமுக கிட்ட இருந்து வந்த காசாக தான் இருக்கு. ஸோ இப்படி இருக்க ஆதவ் அர்ஜுனா அவருடைய சொத்தே திமுக அவங்க கிட்ட இருந்து தான் வந்திருக்கு அப்படிங்கிறப்ப ஆதவ் அர்ஜுனா ஏன் திமுக அவங்களுடைய கைகூலியாக அவங்களுடைய கருப்பு ஆடாக விஜய் அவருடைய கட்சிக்கு உள்ள நுழைந்த நபராக இருக்கக்கூடாது அப்படின்னு யூடியூபர் மாரிதாஸ் இந்த குற்றச்சாட்டை பார்த்தீங்கன்னா பயங்கரமான கடுமையான குற்றச்சாட்டை ஆதவ் அர்ஜுனா அவருக்கு எதிராக தற்போது அவர் முன் வச்சிருக்காரு. ஸோ இது எல்லாத்தை விட நேற்று முக்கியமா ஆதவ் அர்ஜுனா ஒரு மோசமான செயல் அவர் செஞ்சிருக்காரு. இதை பார்க்குறப்ப நம்ம தமிழக மக்கள் எல்லாருக்குமே ஆதவ் அர்ஜுனா அவர் மேல இன்னமுமே கூட ஒரு மிகப்பெரிய சந்தேகத்தை எழுப்புது.
அதாவது நேத்து ட்விட்டர்ல ஒரு முக்கியமான பதிவு ஒன்று போட்டிருக்காரு. போட்ட அடுத்த சில நிமிடங்கள்லயே அந்த பதிவை ஆதவ் அர்ஜுனா அவர் டிலேட்டும் பண்ணிட்டாரு. அதுல என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போதைக்கு ஆளும் திமுக அரசு அவங்களுக்கு எதிராக வாயை திறந்தாலே மக்கள் எல்லாரையுமே தூக்கி ஜெயில போட்டுடுவேன் அப்படின்னு மிரட்டுறாங்க திமுக அரசு. ஆனா இது எல்லாத்துக்குமே நம்ம தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் யாருமே பயப்படக்கூடாது. மீண்டும் ஒரு புரட்சியை நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ள எடுக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. நம்ம எல்லாருமே இலங்கையில நடந்த புரட்சி, அதே போல நேபாளில் நடந்த புரட்சி மாதிரியான ஒரு சம்பவத்தை நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ள நடத்த வேண்டிய நிலைமைக்கு நம்ம எல்லாருமே தள்ளப்பட்டிருக்கோம் அப்படின்னு திமுகவுக்கு எதிராக பேசுற மாதிரி ஆதவ் அர்ஜுனா vijay அவரை பின்பற்றக்கூடிய கோடான கோடி ரசிகர்கள் மக்கள் எல்லாரையுமே தூண்டி விடுற மாதிரியான ஒரு மோசமான செயல், மோசமான பதிவை நேற்று ஆதவ் அர்ஜுனா அவர் வெளியிட்டிருக்காரு. ஸோ இந்த பதிவை மேலோட்டமா பார்க்குறப்ப ஆதவ் அர்ஜுனா திமுகவை விமர்சனம் பண்ற மாதிரி தான் இருக்கு. ஆனா இதை டீப்பா கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறப்ப தான் ஏற்கனவே கரூர்ல ரசிகர்கள் எல்லாருமே எந்த அளவுக்கு அவங்க கூடி அவங்க எல்லாருமே விஜயை பார்க்கணும் அப்படின்னு அந்த அளவுக்கு கூடி ஒரு மோசமான துயரமான சம்பவம் நடந்துச்சு. அடுத்த சில நாட்கள்லேயே vijay ரசிகர்கள் அவங்களுடைய கோபம் எல்லாத்தையுமே தூண்டி விடுற மாதிரி, அதாவது ஆளும் திமுக அரசுக்கு தூண்டி விடுற மாதிரியான செயலை தற்போது ஆதவ் அர்ஜுனா கையில எடுத்திருக்காரு. இதன் காரணமா vijay தரப்பு vijay ரசிகர்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்த அவங்க செய்ய போய் மீண்டும் அதன் காரணமா vijay அவருக்கு கெட்ட பேர் ஏற்படுறதுக்கான வாய்ப்பே அதிகமாக இருக்கு. கண்டிப்பா நல்ல விஷயம் நடக்க வாய்ப்பு இல்லை. இப்படிப்பட்ட ஒரு ரசிகர்களை தூண்டி விடுற மாதிரியான மோசமான செயல்ல நேற்று ஆதவ் அர்ஜுனா ஈடுபட்டிருக்காரு. இதை பார்த்துட்டு தான் தற்போது தமிழக மக்கள், முக்கியமா அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஆதவ் அர்ஜுனா vijay கூடிய வலது கை இடது கை போல அவர் செயல்பட்டுக்கிட்டு இருக்காரு. ஆனா கூடவே இருந்து குழி பறிச்சுக்கிட்டு இருக்காரு vijay. அவருடைய அரசியலுக்கு சாபக்கேடு இந்த ஆதவ் அர்ஜுனா அப்படின்னு vijay உடனே அவரை கட்சியை விட்டு துரத்தலைனா இன்னும் அடுத்தடுத்து நிறைய இந்த மாதிரியான அசம்பாவிதங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்படும் vijay அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் vijay அவரை எச்சரிக்கை பண்ணியிருக்காங்க. முக்கியமா கரூர் விஷயத்துல கூட கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில vijay அவருக்கு எதிராக ஆதவ் அர்ஜுனா செயல்பட்டிருக்காரு. அதனால ஆதவ் அர்ஜுனா அவர்கிட்ட கண்டிப்பாக vijay அவர் எச்சரிக்கையாக இருக்கணும். இப்ப ஏற்கனவே vijay அவருடைய முதுகுல குத்திட்டாரு ஆதவ் அர்ஜுனா. இப்பவே vijay சுதாரிச்சுக்கலைனா நிச்சயமா அவருடைய கட்சியை நிரந்தரமா இழக்க வேண்டிய நிலைமை, இன்னும் மோசமான கெட்ட பேர் தான் vijay அவருக்கு வந்து சேரும் ஆதவ் அர்ஜுனால அப்படின்னு தற்போது அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே ஆதவ் அர்ஜுனா அவரை vijay பக்கத்துல வச்சிருக்கிறது ஆபத்து அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆதவ் அர்ஜுனா vijay அவர் கூடவே இருந்து குழி பறிக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பாரா, இல்ல உண்மையா அவர் நல்லவர் தான் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? உங்க கருத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.